கத்தரி போட்டிருந்தோம். அதை வந்து யாரோ நைட்டோட நைட்டாக இன்றைக்கி பொங்கல் சந்தைக்கு பொங்கலுக்காண்டி காய்கறியை நிப்பாட்டி போட்டிருந்தோம். கத்தரி செடியில் கத்தரி செடியை நிப்பாட்டி போட்டிருந்ததில் யார் என்னன்னு தெரியலை. இங்கே பாருங்கள், அவங்க யாரோ இந்த மாதிரி வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க. முப்பது கிலோ நாற்பது கிலோ கிட்ட யாரோ வந்து அரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு செயலை செய்யாதீங்க இனிமேல். ஆமாம், செஞ்சவங்க இந்த மாதிரி இனிமேல் செய்ய பண்ணாதீங்க. விவசாயிகளும் கஷ்டப்படுறாங்க. இதுக்கு இந்த மாதிரி களை எடுக்கிறதுக்கே ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா கூலி வருது. ஆமாம், அதுக்கு ஏறு வாங்கி போட்டு மறுபடிக்கும் ஏகப்பட்ட செலவுகள் விவசாயிகள் சந்திக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு ஈன ஈனத்தனமான ஒரு செயலை செய்யாதீங்க. உங்களால் முடியலையா வைக்கலையா, ஆமாம், அடுத்த வீட்டு பொருளை நீங்கள் கை வைக்காதீங்க. அவங்களும் கஷ்டப்படுறாங்க, வைக்கிறாங்க. ஆமாம், விவசாயிகள் ரொம்ப வந்து இந்த மாதிரி விலையும் அதிகமாக போகிறதில்ல. இப்போ மழையும் பனியுமா பெஞ்சு இது காய்க்கியோட ஒழுங்காக காய்க்கலை. களை எடுத்த கூலி கூட இன்னும் எடுக்க முடியலை. சரிங்களா? எருவாங்கி போட்ட கூலி கூட இன்னும் எடுக்க முடியல. இந்த மாதிரி சமயத்தில் மக்கள் நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. எல்லாருக்கும் இது மாதிரி விவசாயிகளுக்கு பரப்புங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நடந்திருக்கு. இனிமேல் உங்களுக்கும் நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைங்க. ஒத்துழைச்சு மறுபடிக்கும் இது மாதிரி ஷேர் பண்ணுங்க. ஆமாம், இதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா ஏரியாவிலையும் ஒரு சில பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வேட்டையாட வர்றேன் வைக்கிறேன், என் மாடு உள்ளே வந்துருச்சு வைக்கிறேன், கோழி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி கத்திரிக்காடுகள் நின்னீங்க அப்படின்னா, நீங்கள் கத்தரி கத்தரி பிடுங்கிறதுக்கு வந்தீங்களா இல்லை மா மாடு மாடு மேய்க்க வந்தீங்களான்னு ஆண்டவனுக்கு தான் தெரியும். அப்போ தோட்டத்துக்காரர் என்ன பண்ணுவாங்க, பொருளை காணாமனா நீங்கள் தான் பிடுங்கிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இனிமேல் அவங்கவுங்க வேலைகள் அவங்கவுங்க பார்க்கலாம். அடுத்த வீட்டுக்குள்ள நம்ம போனால் தான் நமக்கு சொல்லுவாங்க. ஆமாம், இந்த மாதிரி நைட்டுகளில் வேட்டையாட வர்றேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நைட்டுகளில் திருடுறீங்க வைக்கிறீங்க. நீங்கள் வேட்டையாட வர்றீங்களா என்னத்துக்கு வர்றீங்க என்னொன்று ஆண்டவனுக்கு தான் தெரியும். நாங்கள் களவாண்டது நீங்களா இல்லை அடுத்தவங்களா என்னன்னு தெரியாது. இனிமேல் அந்த மாதிரி வந்தீங்க வச்சிங்க அப்படிங்கன்னா கூட இனிமேல் நான் போலீஸில் தான் ரிப்போர்ட் பண்ணணும். உள்ளே லைட்டு கொள்ளைக்காட்டுக்கு லைட்டு எரிஞ்சாவே உங்களை வச்சு நிப்பாட்டிக்கிட்டு போலீஸுக்கு ஃபோன் அடிச்சு பிடிச்சி கொடுக்க வேண்டியதுதான் இன்னுமே. அவ்வளோதான். இப்போ இன்றைக்கி ரேட்டுக்கு கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் முப்பது கிலோ நாற்பது கிலோ காணாமல் போச்சு. அப்போ நாங்கள் உழைப்பு ஃபுல்லாக வேஸ்ட்டாக போச்சு. இனிமேல் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, யாரும் பண்ணாதீங்க வைக்காதீங்க. இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுச்சுன்னா நான் இனிமேல் போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுக்க முடியும். உங்களை யார் உள்ளே நிற்கிறீங்களோ, எந்த விவசாயி எனக்காண்டி சொல்ல வரல, எல்லா விவசாயிகளுமே அது மாதிரி பண்ணுங்க. ஆமாம், இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணையில் அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீ எதுக்கு வந்தா என்ன வந்தா நம்ம வந்து அவங்கள்ட்ட போய் கேட்க முடியாது. ஆமாம், பொருளை காணோம் அப்படின்னா உள்ளே நீ இன்னவளுக்கு தானே நம்ம பண்ண முடியும். அந்த மாதிரி நீங்கள் மக்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி விவசாயத்துக்களை விவசாய இருக்க இருக்க அழிஞ்சிக்கிட்டு தான் போகுது. ஒரு சில பேர் பண்ணுறதையும் நீங்கள் இந்த மாதிரி வேலைக்கு போகாமல் சாப்பிட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க வேலை பார்க்குறதுக்குள்ள நீங்கள் குறை சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி களவாண்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிறத நிப்பாட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இதை மக்களுக்கு, விவசாயம் பண்ணுற மக்களுக்கு கொஞ்சம் அனுப்புங்க. இந்த மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி முப்பது கிலோ நாற்பது கிலோ நாட்டு கத்திரிக்காய் ஆளுக்கு பிடுங்கிட்டு போய் இழந்த மாதிரி அடுத்தவங்க யாரும் இனிமேல் இழந்துடாதீங்க அப்படிங்கிறத என்னோட நோக்கமே. ஏன்னா அவங்கவுங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறோம் வைக்கிறோம்.
அப்படிங்கிறது தான். இதில் என்னென்னா செருப்புகளை போட்டுக்கிட்டு தான் அவங்க வந்து தெரிஞ்சிருக்காங்க, வச்சுருக்காங்க. ஆமாம், இப்போ நம்மளாமே நாங்களாமே இருக்கிறோம் வைக்கிறோம் இவ்வளவு, அதுக்குள்ள செருப்பு போடுறதில்ல வைக்கிறது இல்லை. இப் இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நம்ம ஆளுக வந்து அதிகமாக இந்த மாதிரி பண்ணுறாங்க. இனிமேல் வந்து யாராக இருந்தாலும் வச்சாலும் இந்த மாதிரி போகக்கூடாது, பண்ணக்கூடாது அப்படிங்கிற அவங்கவுங்க மனசில் நீங்கள் இனிமேல் நினச்சிக்கோங்க. யாருமே சொல்கிறேன், அவங்கவுங்க நினச்சாது திருடனா பார்த்து திருந்தினாதான் முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளாவே ஸ்டெப் எடுத்து மறுபடிக்கும் ஆன் the ஸ்பாட்டில் பிடிச்சி போலீஸுக்கு ஃபோன் அடிச்சு வர சொல்லி இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் தூக்கி விட வேண்டியதான் ஆளுகளை. இதுக்கு வந்து இதுதான் ரீசனா, இதுக்கு மேலே எதுவும் சொல்ல முடியாது. ஆமாம், ஏன்னா ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் அவனுக்கு கஷ்டப்படுறதுக்கு அவனுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான்னு அவங்களுக்கு தெரியும். இதில் இந்த மாதிரி இது இல்லை பிடுங்கிட்டு போய் வீட்டுக்கார விவசாயம் பண்ணுறவங்க பிடுங்கிட்டு போகிறத விட்டுப்புட்டு அங்கேருந்து ரோட்டில் வர்றவங்க போகிறவங்க வர்றவங்கள பார்த்து நம்ம காவாத்துக்கிட்டு காவாத்துக்கிட்டு எங்கே நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தான் வந்து பிடிங்கிட்டு போகிறாங்க. ஆறு ஏழு மணி வரையும் நாங்கள் இங்கே தோட்டத்தானே திரியிறோம். இந்த மாதிரி ஒரு சூழலில் யாரும் இனிமேல் வந்து அடுத்தவங்களோட தோட்டத்துலேயோ அடுத்தவங்களோட பொருள் மேலேயோ நீங்கள் ஒன்றும் ஆசைப்பட வேண்டாம், சரிங்களா? அவங்கவுங்க உழைங்க, அவங்கவுங்க ஆண்டவன் நல்ல வழி விடுவார். இதுக்கு மேலே அடுத்த ஓட்டு பொருளை ஆசைப்படணும் அப்படிங்கிறீங்கன்னா போகையில் வரையில அடிபட்டு செத்து உங்கள் குடும்பத்துக்கு நாசமாக போகிற அளவுக்கு நீங்கள் இழிவை நீங்கள் தான் கொண்டு வரீங்க. அந்த மாதிரி ஒரு பேரழிவை நீங்கள் ஏற்படுத்திக்காதீங்க உங்கள் குடும்பத்துக்கு. இனிமேல் நல்லபடியாக நீங்கள் இருக்கணும், உங்கள் தலைமுறைக்கு தலைமுறை வாழணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அடுத்தவங்களுக்கு எந்த தீங்கும் பண்ணாதீங்க, அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்க, இல்லையா ஓரமாக போயிருங்க, சரிங்களா? இது எவ்வளோ பெரிய இதில் உள்ள செலவுகளுக்கு களை எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய வந்திருக்கும். இப்போ திடீர்னு நாற்பது கிலோ ஒரே நாளில் பிடுங்கி இப்போ இந்த பொங்கல் வியாபாரத்துக்காண்டி நிப்பாட்டி வச்சுருந்ததை நீங்கள் பிடுங்கிட்டு போயிட்டீங்க. அப்போ இவ நாங்கள் என்ன பண்ணுறது? நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த தவறுகளை செய்யாதீங்க. மொசை பிடிக்க போகிறேன், ஏட போகிறேன், மாடு மேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு காட்டுக்குள்ள இறங்குறத முதல்ல தவிருங்க. அப்போ தான் களை வாங்குறது யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிறோங்க. இனிமேல் தயவு செய்து சொல்கிறேன், திரும்பி திரும்பி சொல்கிறேன், அதே மாதிரி இந்த மாதிரி அடுத்த ஒரு காட்டுக்குள்ள இருந்தால் இனிமேல் போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். இதே இது இந்த பொங்கல் சந்தையில் இங்கே போய் நாங்கள் கீழச்சேப்பட்டியில் தான் நாங்கள் எங்களுக்கு கீழச்சேப்பட்டி தான் சந்தை. அந்த சந்தையில் போய் செக் பண்ணது எங்கோட்டு காய் எங்கோட்டு காய் மாதிரி எங்கள் யாருக்குமே இருக்காது. ஆமாம், இங்கே போய் செக் பண்ணதில் ஒரு இடத்துல கிடந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வெளியில் நாங்கள் பொன்னமராவதி நாடி வாங்கணும் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, நம்மளோட காய் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஒன்றும் பெருசுபடுத்தலை, நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது, சரிங்களா? ஆனால் விற்றவங்க வந்து நைட்டு நாங்கள் சாயங்காலம் ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் தான் நாங்கள் இங்கேருந்து போனோம். இங்கேருந்து போயிட்டு நைட்டு ஒரு மூணு மணி நாலு மணியை போல் மறுபடியும் இங்கிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், அப்போ தான் இங்கே காலி பண்ணியிருக்காங்க. அதுக்கிடையில் கீழச்சப்பட்டி பொங்கல் சந்தைன்னு சொல்லி யாரோ இங்கிட்ட பிடிங்கிட்டு போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க மட்டும்தான் இது பிடுங்கியிருக்காங்கன்றது தெரியும். பட் இருந்தாலும் அவங்க வந்து இன்னும் ஆளை சொல்லலை. அந்த காய் கொடுத்து நாங்கள் கொண்டு பேசணுமே, இந்த இடத்துல காய் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. இன்னாருன்னு அவங்க ஆளை மட்டும் சொல்லலை. இனிமேல் வந்து அந்த மாதிரி ஒரு அவங்க நெருக்கி பிடிச்சி போனால் அவங்க ஆளை சொல்லிடுவாங்க, சரிங்களா? நீங்கள் அந்த அளவுக்கு இனிமேல் போகாதீங்க.
அடுத்து இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்துச்சுன்னா நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விடுற மாதிரி இருக்கும். ஆமாம், அவங்க காமிச்சு கொடுத்துருவாங்க. ம், பொய் என்றைக்குமே நிலைக்காது, சரிங்களா? கொஞ்சம் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீட்டு பொருள் மேலே, விவசாயத்து மேலே, மாட்டை விட்டு மேய்க்கிறதோ, ஆட்டை விட்டு மேய்க்கிறதோ, பிடுங்குறதோ, வைக்கிறதோ. ஆமாம், இந்த தொழில் விவசாயத்தை நம்பித்தான் அவங்க பல கனவுகள் வச்சுருந்துருப்பாங்க. இன்னைக்கு அவங்க மகளுக்காக இருக்கட்டும், அவங்க மயனுக்காக இருக்கட்டும், அவங்களுக்கா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு அந்த வருமானத்தை வச்சுதான் அது பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த இதில் ஒரு குட்டிகள்ட்டாக பண்ண மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு போகாதீங்க. உங்களோட வர்க்கத்துக்கு நீங்கள் தீமையை சேர்த்து வச்சுக்காதீங்க. அவ்வளோதான் நான் என்ன சொல்கிறேன். இதே மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்ட மாதிரி விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே இடையில இந்த மாதிரி ஒரு நீங்கள் இடையில சந்தர்ப்பம் கிடைக்கையில வைக்கையில குறிப்பிட்டு இந்த நாள் அப்படின்னு சொல்லி அதை போட்டிருந்தீங்க அப்படின்னா இடையில போகையில் வரையில கொஞ்சம் நேரம் பாருங்க, வைங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம மாதிரி ஆளுகள் வந்து ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி கொடுத்தாத்தான் ஒருத்தன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருடனை எவன் ஒருத்தன் இருக்கிறானோ அவன் ஆரம்பிக்கையிலே அவனை கண்ட்ரோல் பண்ணாத்தேன். ஆமாம், அடுத்து ஒருத்தன் பயப்படுவேன். இதே மாதிரி நம்ம விட்டுக்கிட்டு நம்ம எதுவுமே சொல்லாமல் வைக்காம விட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுங்களேன், ஒருத்தன் ஒம்போதாக மாறிடுவேன், ஒம்பது முப்பதாக மாறிடுவேன், ஒரு பொருள் வைக்க முடியாது. ஆமாம், முன்னாடி வந்து இந்த தேங்காய்களை ஒன்று ரெண்டு எடுத்து போய்க்கிருந்தாங்க, வச்சுக்கிருந்தாங்க. இப்போ நம்ம எதுவுமே பண்ணாமல் விட்டா சொல்லாமல் விட்டாச்சு அப்படின்னோன்னு இந்த முப்பது கிலோ நாற்பது கிலோ நாட்டு கத்திரிக்காயே போட்டு போயிட்டாங்க காலையில். ஆமாம், இதுக்கப்புறம் இந்த மாதிரி அதை நான் திருப்பி திருப்பி நான் தான் சொல்கிறேன், வேட்டையாடுறோம்னு சொல்லியோ மாடு மேய்க்கிறோம்னு சொல்லியோ அடுத்த நானாக தான் சொல்கிறேன், அடுத்த வீட்டு கொள்ளைக்கு போகக்கூடாது, போய் பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. அப்படி காணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து பொறுப்பு சொல்ல முடியாது. யார் களவாண்டாங்க வச்சாங்கன்னு அவங்கள்ட்ட போய் நம்ம சொல்ல முடியாதுங்கள. அடுத்த ஒரு கொள்ளைக்கு போடணும்னு சொல்கிறாங்க. இனிமே அதை முடிஞ்ச அளவு தவிருங்க. இதை எல்லாரும் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் அனுப்புங்க. அனுப்பி எல்லாருக்கும் இதை ஒரு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குது. இப்போ முன்னாடி எதை எதையோ தான் கொள்ளையடிச்சாங்க, இப்போ விவசாயம் பண்ணுற பொருட்களையும் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க புதுசு புதுசாக. ஏன்னா இப்படி புதுசு புதுசாக யோசிக்கிறவங்களுக்கு ஒரு புதுசாக தொழிலை பண்ணி முன்னுக்கு வருவோன்ற ஒரு எண்ணம் இல்லாதவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்துக்கிங்களா. தொழில் பண்ணுற இப்போ விவசாயம் பண்ணுறாங்க, இதில் உள்ளதை நூறுரூவா ஒரு கிலோ நூறுரூவா விற்கிது அப்படின்னா அப்போ முப்பது கிலோ நாற்பது கிலோ அந்த அளவுக்கு யோசிக்கிறவன் நீ ஒரு முதல்ல போட்டு பணத்தை போட்டு நீ சம்பாதிக்கணும்னு நினைக்கிற மாட்டேங்கிறாங்களே. அடுத்தவனோட பொருளே வந்து எதுக்கு அப்படியா கொஞ்சம் ஆளுங்கெல்லாம் எதுக்கு உசுரோட தான் வாழணும்? ஆ, அந்த மாதிரி ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு உசுரோட வாழ்றதுக்கு மருந்து குடிச்சு வாங்கி சாக வேண்டியதானே, தூக்கு போட்டு சாக வேண்டியதானே. அவங்க அவங்களும் இவ்வளோ பனியிலையும் வெயில்லையும் மழையிலையும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டுத்தான் அவங்க அவங்களும் விவசாயம் பண்ணுறாங்க. யாரும் சும்மாலாம் பண்ணலை. இதையுமே போய் இங்கே யாரும் வந்து வாங்கலை. இங்கேருந்து இதுக்குன்னு மறுபடியும் பெட்ரோல் போட்டு கொண்டு போய் எல்லாமே அங்கே போய் வச்சு அங்கேயும் போனி போனோன்னு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அங்கேயும் பேரம் பேசி அதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. அதுக்கு இடையில நீங்கள் இந்த மாதிரி திருடர்கள் வேலை பார்க்காதீங்க. பார்த்தாலும் இனிமேல் வந்து உங்களோட உயிருக்கு முதற்கொண்டு நான் அதை சொல்கிறேன், உங்களோட உயிருக்கு முதற்கொண்டு அப்படியே நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்கனவே நீங்கள் நைட் நைட் பன்னெண்டு மணியாக இருந்தாலும் சரி, ரெண்டு மணியாக இருந்தாலும் சரி, என்னைக்கு எப்போ பார்க்குறோமோ அதே இடத்துல நிப்பாட்டி வச்சுக்கிட்டு போலீஸுக்கு போன் அடிச்சுட்டு, ஐயா சாமி இந்த மாதிரி தான் நடந்துச்சு, இதுக்கு இவங்க தான் இவ்வளோ நாள் நடந்ததுக்கு காரணமும் முதல் நாள் நீங்கள் வந்தீங்களோ வரீங்களோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு எல்லாத்துக்குமே உங்கள் ஒரு ஆள் மேலே தான் செலுத்தப்படும் அம்புட்டுக்கும்.
இதை எல்லா மக்களுக்கும் விவசாயிகளுக்கு பகிருங்க. ஆமாம், எனக்கு நடந்தது இனிமேல் வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது. சரிங்களா? அந்த ஒரு நோக்கத்தில் தான் நான் இந்த பதிவை போட்டேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.